Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மா குமாரிஸ்ல இருந்து சிஸ்டர் விஜயலட்சுமி நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிஸ்டர்,
ஓம் சாந்தி. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய பேர் வந்து இதை இதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறேன், ஆனால் எனக்கு யாருமே நல்லது நினைக்க மாட்டேங்கிறாங்க. நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், ஆனால் எனக்கு யாரும் பெருசாக அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த கலியுகத்தில் எப்படி தான் வாழ்றதுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. இது நிஜமாவே இப்படிதானா? ஏன்னா இந்த kaliyugam இப்படி தான் இருக்க போதா?
அதாவது இத்திஹாசங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, காலச்சக்கரம்னு ஒன்று சொல்கிறாங்க. நேரம் என்பது ஒரு சக்கரத்தை போல் சுற்றி சுற்றி வருகிறது.
ம்
ஸோ இந்த சக்கரத்தில் இப்போ ஒரு நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதில் அதிகாலை நேரம் இருக்குது, காலை நேரம் இருக்குது, மதியம், மாலை, இரவு.
ம்
அதே போல் காலச்சக்கரத்தினுடைய நான்கு பகுதிகள் என்ன அப்படின்னா, நான்கு யுகங்களாக பிரிக்கிறாங்க.
ம் ம் ம்
சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், kaliyugam.
ம் ம்
சத்யுகம் என்பது நம்முடைய காலை நேரம் போல் பிரகாசமாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது, நம்மால் நம்முடைய காரியங்களை ஈஸியாக செய்ய முடியுது. திரேதாயுகம் என்பது மதிய நேரம் போல்,
ம்
துவாபர யுகம் என்பது மாலை நேரம் போல். ஸோ ஈவினிங் டைம் வரும்பொழுது ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் என்ன ஆகிடுறோம், டயர்ட் ஆகிடுறோம், களைச்சி போய்டுறோம்.
டயர்ட்.
அப்போ இரவு நேரம் என்பது kaliyugam. ஸோ இரவு நேரம் வந்துடுச்சு. ஒருவேளை அங்கே வெளிச்சம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் இல்லை, லைட்லாம் ஆஃப் ஆகிடுது. என்னுடைய வீட்டில் தான் நான் இருக்கேன். ஆனாலும் உங்களால் சுலபமாக உங்கள் வீட்டில் அங்கங்கே போக முடியுதா? இல்லை. கண்டிப்பாக ஒரு சின்ன மெழுகுவர்த்தியாவது அல்லது நம்மளோட மொபைலில் ஒரு டார்ச்சையாவது போட்டு நம்ம நம்ம வீடு தான், தினமும் அங்கே தான் நம்ம புழங்குறோம், போகிறோம்.
ம்
ஸோ இந்த kaliyugam என்பது காலச்சக்கரத்தினுடைய இரவு நேரம். ஸோ ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்குது, சில தன்மைகள் இருக்குது. இப்போ இந்த புராணங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, kaliyugam என்ன, அது எப்படி இருக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் என்ன, எப்போ தெரிஞ்சுக்கலாம் ஓகே நம்ம கலியுகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா, kaliyugam என்றாலே அதற்கு இன்னொரு பெயர் வந்து நரகம்.
ம் <laughs>
ஸோ யாராவது தப்பு பண்ணால் என்ன சொல்லுவாங்க, நரகத்துக்கு இவங்க போக போகிறாங்க, நரகத்தில் தூக்கி போட்டுடுங்க, அவங்க கஷ்டப்பட போகிறாங்க.
நரகத்துக்கு போகுங்க. ம் அப்ப நம்ம நரகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா சிஸ்டர்?
டெய்லி உங்கள் நியூஸ் பேப்பரை பார்க்குறீங்க, இல்லை நம்ம டிவியில் நியூஸ் கேட்குறோம், அதில் நீங்களே யோசிச்சு பாருங்கள் எப்படிப்பட்ட செய்திகளை நம்ம கேட்குறோம். இங்கே எர்த்குவேக் வந்தது, இங்கே பூகம்பம் வந்துதான், இன்றைக்கி ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் இறந்துட்டாங்களான்னு கேட்குறோம். அங்கே வெள்ளம் வந்தது, இங்கே இப்படி ஆச்சுன்னு கேட்குறோம். இங்கே ரெண்டு நாட்டுகளுக்கு இடையில சண்டை வந்ததுன்னு கேட்குறோம். இல்லை நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், செய்திகள் எல்லாமே வந்து அவ்வளவு நேர்மறையானதாக இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். தொண்ணூறு சதவிகிதமான விஷயங்கள் எதிர்மறையான விஷயங்களாக இருக்குது. அதாவது இந்த உலகத்தினுடைய தற்போதைய சூழ்நிலையை நம்ம முன்னாடி எடுத்து காட்டுது. ஸோ கலியுகத்தினுடைய ஒரு குணாதிசயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வது என்பது கடினமாக இருக்கும்.
ஆ.
ஸோ ஒரு அமைதியின்மை இருக்கும், மனிதர்களுடைய மனதில் ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு கவலை இருக்குது, ஒரு பயம் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. சில இடங்களில் வறுமை இருக்கும், சில இடங்களில் நிறைய செல்வம் இருக்குது, ஆனால் அது மற்றவங்களுக்கு தரக்கூடிய மனப்பான்மை இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா சுயநலம் என்பது
<laughs>
அதிகமாக இருக்கும். மற்றவர்களை பற்றி நம்ம கொஞ்சம் நம்ம நிலை, இந்த உலகத்தினுடைய சூழ்நிலை, கவலைப்படாத ஒரு சூழ்நிலை, நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ கலியுகத்தினுடைய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, அந்த ஆரம்ப காலத்தில் இருந்த யுகம் சத்தியுகத்தினுடைய மனிதர்கள் அங்கே எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா, என்னெல்லாம் அங்கே பொருள்கள் இருக்கோ, வசதி வாய்ப்புகள் இருக்கோ, எல்லோருமே எல்லோருடையது அப்படின்னு கூடிய மனப்பான்மையோட ஒரு பகிர்வது, அன்பு, கருணை, இரக்கம் இதெல்லாம் இருந்தது. மத்திய காலத்துக்கு வரோமா, துவாபர யுகத்தில் அங்கே மனிதர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்குன்னா, உங்களுடையது உங்களுடையது, என்னுடையது என்னுடையது, அந்த அளவுக்கு இருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ கலியுகத்தில் என்னுடையதும் என்னுடையது, உங்களுடையதும் என்னுடையது.
<laughs>
அதாவது மனிதர்களுடைய மன மாற்றம், இது கலியுகத்தினுடைய ஒரு விதமான குணாதிசயம். ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடியது தான் இந்த யுகம். இதை இப்போ நம்ம இதை மாற்ற முயற்சிக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ஸோ இது இப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்போ இதில் நம்ம எப் என்ன பண்ணணும்?
ம்.
ஸோ கலியுகத்தில் தான் நம்ம இருக்கிறோன்னும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி தான் இருக்கும். நம்ம எதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்போம், அதில் நமக்கு வெற்றி கிடைக்காம இருக்கலாம். இல்லை நீங்கள் கேட்ட போல் நான் நிறைய நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, நான் இவங்களை பார்க்குற அவங்க எவ்வளோ உழைக்கிற மாதிரியே தெரியல, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடக்குது, சீக்கிரம் அவங்களுக்கு எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்குது, இல்லை அவங்க தவறாக செய்துட்ருக்குறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு நிறைய கேள்விகள் வருது. அண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள், நேரங்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னும் பொழுது இதில் நாம் இருந்தாலும் நாம் எப்படி ஒரு அமைதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழறது அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப சுலபமான ஒரு வழி.
ம். ம். ம்.
இதுவும் நம்முடைய மனதை பொறுத்த ஒரு வழி அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய மனதை நாம் பலமாக, அதாவது சக்திசாலியாக, ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
எப்படி ஏதோ ஒரு ஒரு வைரஸ் வந்து பரவுது, அப்போ இந்த ஒரு ஜுரம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது நம்முடைய கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணிப்போம், ஏதாவது ஒரு வேக்சின் எடுத்துப்போம், இல்லை அதற்காக ஏதாவது ப்ரிப்பரேஷன்ஸ், ஏதாவது கஷாயம் எல்லாம் நம்ம காய்ச்சி குடிச்சுப்போம். ஆக மொத்தம் என்னுடைய உடலை நான் உறுதியாக வச்சுக்கிறேன், ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான எதிர்மறையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் அதோட கோப்ப பண்ணணும், அதோட நாம் ஒன்றிணைந்து செல்லணும் அப்படின்னா அதற்காக என்னுடைய மனதை நாம் உறுதியாக பலமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம்.
ஏன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம், நம்மிடம் வரக்கூடியவர்கள், தியானம் கற்றுக்கக்கூடிய வ வரக்கூடியவர்களுடைய கொஞ்ச நாள் முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி வர்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சிஸ்டர் எங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக வருது, ஒரே டென்ஷனாக இருக்குது, இதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மைல்டு லெவலில் இருந்தது. ஆனால் இப்போது சமீப காலத்தில் நம்மிடம் வரக்கூடியவர்கள் அதிகமாக எதில் வராங்க அப்படின்னா, எங்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நைட்டு நாங்கள் தூங்குறதே கிடையாது. ஏன் தூங்குறது அப்படி இல்லைன்னு அதிகமாக நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்னா அவ்வளவு லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது பண பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உடல் பிரச்சனையாக இருக்கலாம். சரி, நான் நல்லா இருக்கிறேன், ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா கூட, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாலும் அதுவும் கடைசியில் நம்மை தான் பாதிக்குது. அதனால் நான் ரொம்ப யோசிக்கிறேன். இந்த யோசிக்கிறத, அதாவது இவ்வளவு நெகட்டிவ் உள்ளுக்குள்ளே இருக்குது, ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது, இதை யோசிக்கிறத என்னால் நிறுத்தவே முடியலை, அதனால் நான் தூங்குறதில்லை. ஸோ இதனுடைய பாதிப்புகள் என்னவாக இருக்கும்? ஒன்று, உங்களுக்கு தூக்கம் இருக்கிறதில்ல. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலை பாதிக்கும். உடல் அதுக்கு அதுக்கு அதனால் கோப்ப பண்ண முடியாது. எப்படி நம்ம மற்றதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, உடலுக்கு என்ன தேவையோ அதையே நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இன்னொன்று, அப்போ நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா மெது மெதுவாக டிப்ரெஷனில் தான் போவோம். ஸோ வரக்கூடியவர்களுடைய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நாங்கள் டிப்ரெஷனில் போகிறோம், அது அவங்களே சொல்கிறாங்க, டிப்ரெஷனில் இருக்கிறோம் நாங்கள், இப்போ என்ன பண்ணணும்? அதாவது டிப்ரெஷனுங்கிறது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நான் ஏதோ ஒன்று சிந்திக்க விரும்பலை, ஆனால் தானாக எனக்கு அந்த சிந்தனைகள் வருது. எதிர்மறையான சிந்தனைகள், ஒரு பயம், ஒரு கவலை, தன்னை பற்றியோ தன் கூட இருக்கிறவங்களை பற்றியோ தன்னுடைய ஹெல்த் பற்றியோ. ஸோ அதை தான் நிறுத்தணும்னு நினச்சா முடியறதில்ல. அப்போ இதெல்லாம் தான் நம்முடைய மனம் பலவீனமாக இருக்குங்கிறதுக்கான அடையாளம். ஸோ அப்போ அவங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்போம், உங்களுடைய மைண்டை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி. ஸோ நம்ம எவ்வளவு பாசிட்டிவாக ஆக ஆரம்பிக்கிறோமோ தானாகவே இந்த எதிர்மறையான எண்ணங்கள் குறைஞ்சிடும். ஸோ பாசிட்டிவான மைண்டை கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சிம்பிள், ரொம்ப ஈஸியான ஒரு வழி. நமக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள்.
ம்.
ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த இந்த உடல் இருக்குது, இதை இயக்கக்கூடியது ஒரு உயிர் சக்தி, அதை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், அதை ஆத்மா அப்படிங்கிறோம்.
ம். ம்.
ஸோ இந்த ஆத்மா இந்த உடலோட இணையறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நம்முடைய சூக்ஷ்ம உடல் அப்படின்வாங்க. இன்னும் சுலபமாக சொல்லணும்னா நம்முடைய ஆறா அப்படிங்கிறோம். ஸோ நம்மை சுற்றி ஒரு நல்ல வாயுமண்டலம் உருவாகுது. ஆறாங்கிறது என்ன? நம்முடைய எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு.
ம். ம்.
இப்போது நம்ம ஏதாவது ஒரு ஆசிரம் போகிறோம், ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு டிவைனான ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் நமக்கு ஃபீல் ஆகுது.
ம். ம்.
அங்கே போன உடனே நம்ம மனம் ரொம்ப சாந்தமாகுது, ஒரு இதமான ஒரு சுகத்தை அனுபவம் செய்யுது.
ம்.
ஏன் அப்படின்னா அங்கே இருந்திருக்கக்கூடிய அந்த மகான் யார் இருந்துட்டு போயிருப்பாங்களோ அவர்களுடைய அந்த வைப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்கிறதுனால அதனுடைய அனுபவமே ப்ராக்டிஸே இல்லாத நம்ம போனால் கூட நம்ம அதை ஃபீல் பண்ணுறோம்.
ம். ம்.
ஸோ இதையே தான் தினசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாமும் செய்யணும், செய்ய முடியும். ஸோ அந்த ஒரு வாயுமண்டலம், அந்த ஒரு சூழ்நிலை அந்த ஆசிரமில் இருக்குது. எப்படி? அவர்களுடைய எண்ணங்கள்.
ம்.
ஸோ அதை ஏன் நம்மளால் நம்முடைய வீட்டில் கொண்டு வர முடியாது? ஸோ நம்முடைய வீட்டில் கொண்டு வரலாம், நம்முடைய ஆஃபீஸில் அதை கொண்டு வரலாம். நாம் எங்கேயோ பஸ்ஸில் போகிறோம், கார் ஓட்டிகிட்ருக்குறோம், அங்கேயே அந்த ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட், நல்ல ஒரு சூழ்நிலையை உங்களை சுற்றி நீங்கள் கொண்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஏன்னா என்னுடைய எண்ணங்கள் அதிர்வலைகளாக பரவுது. அந்த அதிர்வலைகள் தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறாவை உருவாக்குது.
ம். ம்.
ஸோ அது நேர்மறையாக இருக்கா அல்லது எதிர்மறையாக இருக்கணுமா அப்படிங்கிறத நான் தான் தீர்மானிக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா நல்ல எண்ணங்களை உருவாக்கி நல்ல ஒரு ஆறாவை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா தானாகவே அது நல்ல விஷயங்களை நம்மை நோக்கி அழைத்து வரும்.
ம்.
இல்லை இது போல் எதிர்மறையான விஷயங்களை நான் ரொம்ப யோசிக்கிறேன், அதுக்குள்ளவே போகிறேன், அப்போ எதிர்மறையான ஒரு வாயுமண்டலத்தை நீங்கள் உங்களை சுற்றி உருவாக்குறீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் அதிகமாக உங்ககிட்ட வரும்.
ம். ம்.
அதனால் நாம் நமக்குள்ளே இதை நம்மளுடைய மனதை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல விஷயங்களை யோசிங்க.
பிராக்டிஸ். ம். ம்.
ஸோ இதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இது நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும்.
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா மெது மெதுவாக முதல்ல என்னுடைய மனதில் வரக்கூடிய வீணான எண்ணங்கள் குறைஞ்சிடும்.
ம். ம்.
ஏன்னா அங்கே நான் வீணானது யோசிக்கிறதுக்கு நேரமே கொடுக்கறதில்ல, இடமும் கொடுக்கறதில்ல.
நேரம் இல்ல. ம்.
ஸோ அந்த நெகட்டிவ் எல்லாமே மெது மெதுவாக ஸ்டாப் ஆகிடும்.
ம்.
Only positive. வெறும்னே உங்களோட மனதில் நேர்மறையான எண்ணங்கள் வரும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வாயுமண்டலம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்காக நம்ம பெரிய ஒரு தியாகி தபஸ்வியாக ஆகணுன்றதெல்லாம் அவசியமே இல்லை.
<laughs> அவசியம்.
தினசரி நார்மல் லைஃப்பில் இருக்கிறவங்க இது சிம்பிளான விஷயந்தான்.
ம். ம்.
எதை பார்த்தாலும் நீங்கள் நல்லதை நினச்சிக்கோங்க.
நிச்சயம்.
அப்போ உங்கள் வீட்டினுடைய வைப்ரேஷனும் நல்லாயிருக்கும், உங்கள் ஆஃபீஸினுடைய வைப்ரேஷனும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நீங்கள் யார் கூட போனாலும் அவங்க எல்லாருக்கும் உங்களை பார்த்தா இன்ஃபேக்ட் ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்க பக்கத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் ஃபீல் ஆகும்.
வைப்ரேஷன். ம்.
ஸோ உங்கள் கூட இருக்க விரும்புவாங்க.
ம்.
உங்களுக்கு நிறைய பேர்கிட்ட நல்ல உதவி கிடைக்கும், நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும்.
ம். ம்.
அதனால் இந்த கலியுகத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்மை நாம் அமைதியாக ஹாப்பியாக நம்ம வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டா போதும்.
ம். ம். ம்.
தேவையில்லாத எண்ணங்களை உருவாக்கவே வேண்டாம்.
ம். ம்.
யாரை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, இதில் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னுட்டு அந்த நல் உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தினா போதும், உங்களை சுற்றி தானாகவே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கிறத நீங்கள் நல்லாவே அனுபவம் செய்வீங்க.
ம். பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த கலியுகத்தில் நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், அண்ட் அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும், இந்த கலியுகத்தில் முதல்ல சர்வே பண்ணணும்னா அதுக்கு என்ன மாதிரியான குணங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்றத பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
ஓம் சாந்தி. நன்றி.